நாம் அதிகமானவர்கள் என்னுடைய சுயநலத்தை தான் எண்ணுகிறோம். இதனால எனக்கு என்ன பிரயோஜனம், எனக்கு என்ன ப்ராஃபிட், இப்படி செய்யறதுனால எனக்கு என்ன ஆக போகுது என்று சிந்திக்கிறோம். சுயநலவாதிகளாக இருக்கிறோம். ஒரு ஊர் செழிக்க வேண்டும் என்றால், மலர வேண்டும் என்றால் ஊரில் உள்ளவர்கள் பொது நலவாதிகளாக சிந்திக்கணும். அன்பார்ந்தவர்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த நாளிலிருந்து பிரச்சனை உண்டானது. எப்படி சமாளிச்சாங்க? சும்மா சும்மா பிரச்சனை இல்லை, ஒவ்வொரு கூட்டமாக பிரிகிறது. ஒரு கூட்டம் சொல்லுது நாங்க ஜகாத் கொடுக்க மாட்டோம். அடுத்தது ஒரு கூட்டம் பிரிக்குது, நாங்க ஒசாமாவுடைய படையை அனுப்ப தேவையில்லை என்று பிரியுது. இன்னும் ஒரு கூட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எங்க அடக்கம் செய்யணும் என்று ஒரு கூட்டம் பிரியுது. இன்னும் ஒரு கூட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கல, மூசா நபி அல்லாஹ்வை தரிசிக்க சென்றதை போன்று முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரிசிக்க சென்றிருக்கிறார்கள், அவர் மரணிக்கவில்லை என்று ஒரு கூட்டம் பிரிகிறது. இவ்வளவு பிரச்சனையும் கையில் எடுத்து அந்த ஊரை மதீனாவை ஒற்றுமைப்படுத்தி ஒரு கயிற்றுக்கு கீழ் கொண்டு வந்த தலைவரின் பேர் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அந்த தலைவரின் வரலாற்றை படியுங்கள். நான் ஒரு தலைவர்களாக மாற வேண்டுமா? நான் அரசியல் இறங்கி இருக்கிறேனா? அபூபக்கருடைய வரலாற்றை படியுங்கள். இந்த வரலாற்றையாவது படியுங்கள். ஒரு விடயத்தையும் சால்வ் பண்ணினாங்க. ஒரு மிம்பர்ல ஏறி ஒரு பயான் தான் சொன்னாங்க, கொஞ்சம் பேர் வந்து சேர்ந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் மரணிக்கலன்னு யார் சொன்னாங்களோ மிம்பர்ல ஏறி நீங்க யார் அல்லாஹ்வை நீங்கள் வணங்குகிறீர்களோ அவன் நித்திய ஜீவன், யார் முஹம்மதை வணங்குகிறீர்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார்கள் என்று சொன்ன உடனேயே கொஞ்சம் பேர் அந்த பயான கேட்ட உடனே வந்து சேர்ந்துட்டாங்க. உசாமாவுடைய படை போகத்தான் வேணும் என்று சொன்னாங்க. ஏன்? அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகணும் என்று அனுப்பிய படை. மிகப்பெரிய பிரச்சனை ஜகாத் கொடுக்க மாட்டோம் என்ற பிரச்சனை. உமர் ரலியல்லாஹு தஆலா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஒப்பாக்குற நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா மிகவும் சொஃப்டானவங்க, மிருதுவானவங்க. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயோட இருந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரை தொழு தொழுவிக்க வையுங்கள் மக்களுக்கு என்று சொன்ன நேரத்தில் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொஃப்டானவங்க, உங்களை முஸல்லாவுல இருந்து தொழுவிக்க மாட்டாங்க, உமரை தொழுவிக்க வைப்போம் என்று சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களை, கூட்டம் பிரிந்தது, ஆட்சியை கையில் எடுத்தாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றினாங்க. ஒரு கூட்டம் பிரிந்தது, நாங்கள் ஜகாத் கொடுக்க மாட்டோம் என்று அறிவிச்சாங்க. யார் ஜகாத் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுகிறீர்களோ யுத்தம் செய்வதற்கு தயாராகுங்கள், யுத்தம் செய்வதற்கு தயாராகுங்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா ஓடி வராங்க. அபூபக்கரே, கொஞ்சம் மக்களோட சொஃப்டாக மிருதுவாக நடக்கலாமே, இப்படியான விடயத்தை ஏன் மக்கள்கிட்ட நம்ம புகட்டணும் என்று கேட்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, அந்த நேரத்தில் அபூபக்கர் சொன்னாங்க, ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த விடயம்தான் ஒவ்வொரு தலைவர்களும் சிந்திக்க வேணும். என்ன வார்த்தை அது? எங்கு சுத்தீன் வன ஹய்யுன். இந்த அபூபக்கர் உயிரோடு இருக்கும் போது தீனில், மார்க்கத்தில், இஸ்லாத்தில் ஏதாவது குறைவு உண்டு வருவதற்கு நான் விடமாட்டேன். உண்டு படுத்த முடியுமா? இந்த வார்த்தை தான் அன்பார்ந்தவர்களே நாம் உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதிகளிடத்திலிருந்து வர வேண்டியது. நான் அரசியல் கேட்கிறேனா, முதலாவது இந்த இஸ்லாத்தை எப்படி நான் பாதுகாக்கணும்? இந்த நாட்டில் இஸ்லாம் முஸ்லீம்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. எம்எம்டி இருக்கிறது, திருமணம், டிவோர்ஸ், அந்த விடயத்தில் பெரும் பிரச்சனை இருக்கிறது, இன்று வரைக்கும் பிரச்சனை இருக்கிறது. அதில் எத்தனை தலைவர்கள் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்துல இல்லாத சில விஷயத்தை புகுட்டணும் என்று நாம் சொல்லும் தலைவர்கள் எத்தனை பேர் முன்னுக்கு வந்தாங்க. ஒவ்வொரு தலைவர்களும் சிந்திக்கணும், அல்லாஹ் எனக்கு ஒரு ஆட்சியை அதிகாரத்தை தரப்போறனா, நான் எப்படி மார்க்கத்தை நிலைநாட்ட? ஒரு தொப்பிய போட போட விடாமல் விட்டத்தினால அந்த உரிமையை கேட்டெடுத்தவர்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம்களுடைய உரிமை மார்க்க சட்டத்தை பாதுகாக்கிறது தான் பொதுமக்களாகிய நமக்கும் கடமை. அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் தான் அரசியல்வாதிகள். அப்படியானவர்களை தேர்ந்தெடுங்கள். அதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். சுயநலமாக சிந்திப்போமே என்றால் விமோசனத்தை காண முடியாது, வர அபிவிருத்தியை காண முடியாது. சுயநலத்தை ஓரமாக வைத்துவிட்டு மக்களுக்கும் ஊருக்கும் தீனுக்கும் எது தேவைங்கிறதை சிந்திப்போம். எப்படியான தலைவர்களை நாம் உருவாக்கணும் என்கிறதை சிந்திப்போம். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன வார்த்தை, நான் உயிரோடு இருக்கும் போது ஒரு அரசியல்வாதிகள் சிந்திக்கணும், நான் ஆட்சியில் இருக்கும் போது அதிகாரத்தில் இருக்கும் போது என் மார்க்கத்தில் என் இஸ்லாத்தில் ஒரு குறைவு கொண்டு வருவதை நான் விடமாட்டேன் என்ற அந்த தைரியம் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் இருக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே.